வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் சவன் ஃபைவ் டிஐ சர்பான்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபிளாட் கண்டிஷனில் இருக்குதுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குது டிஏ நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சி நம்ம சேனல் ரிபோட் பேஜ்ல என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபை செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்